வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் பூனைக்காலி விதை பொடியை எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ரொம்ப குறிப்பாக குழந்தையின்மை, அதாவது இன்ஃபர்டிலிட்டிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஆண்களுக்கு மலட்டு தன்மையை இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா பூனைக்காலி விதை பொடியில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இதில் இயற்கையாகவே அஃப்ரோடிசியா குணம் அப்படின்றது அதிக அளவில் இருக்குது. விந்தணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, இல்லை விந்தணுக்களோட தரம் கம்மியாக இருந்து இதனால் குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்களுக்கு உங்கள் விந்தணுக்களோட எண்ணிக்கை தரம், அதாவது ஸ்பெர்மோட குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா பூனைக்காலி விதை பொடியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக டெஸ்டோஸ்டிரோன் அளவு கம்மியாக இருந்து இதனால் குழந்தையின்மைக்கு நீங்கள் சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த டெஸ்டோஸ்டிரோன் அளவையும் இயற்கையாகவே அதிகப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா பூனைக்காலி விதை பொடியில் அதிகமாக இருக்குது. இப்போ இதை எப்படி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க இன்ஃபர்டிலிட்டிக்குன்னும் போது இந்த பூனைக்காலி விதை பொடியை எப்படி எடுத்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடை இல்லை ஆயுர்வேதா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் பூனைக்காலி விதை பொடின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். சூரணம் ஃபார்மில், பொடி ஃபார்மில் வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. இப்போ 100 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா கூடவே சம அளவு அதே 100 கிராம் அளவு தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடின்னு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி 100 கிராம் எடுக்கிறீங்கன்னா கூடவே சம அளவில் பூனைக்காலி விதை பொடியும் 100 கிராம் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் வீட்டில் ஸ்டோர் செய்து வைத்துக்கோங்க. தினமும் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு அரை டீஸ்பூன் அளவு இதை நீங்கள் உள்ளுக்கு எடுக்கணும். எப்படி எடுக்கலான்னு கேட்டால், ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கக்கூடிய காசின பசும்பால் ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது கூடவே அரை டீஸ்பூன் அளவு இந்த பொடியை சேர்த்து நல்லா கலக்கிட்டு இது கூட இனிப்புக்கு நல்லா சுத்தமாக தூய்மையாக இருக்கக்கூடிய அரை டீஸ்பூன் அளவு தேன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கிட்டு காலையில் முதல் உணவாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இரவு உணவுக்கு ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக 60 நாட்கள் வரைக்கும் இந்த பூனைக்காலி விதை பொடி கூடவே தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி சம அளவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு அரை டீஸ்பூன்னு நான் சொன்ன மாதிரி பாலில் கலக்கி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ஸ்பெர்ம் குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே இயற்கையாகவே அதிகப்படுத்த முடியும். டெஸ்டோஸ்டிரோன் அளவையும் இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா பூனைக்காலி விதை பொடியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, இந்த பூனைக்காலி விதை பொடி அப்படின்றத ரொம்ப குறிப்பாக நரம்பு தளர்ச்சியினால் கை கால் நடுக்கம் இருக்குது, உடல் சோர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதையும் சரி பண்ணிடும். பார்க்கின்சன் நோய் பாதிப்பு உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னும் போது பூனைக்காலி விதை பொடியை மட்டுமே அரை டீஸ்பூன் அளவு ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கக்கூடிய பசும்பாலில் கலக்கி நீங்கள் தொடர்ச்சியாக 60 நாட்கள் வரைக்கும் காலை முதல் உணவாக எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது பார்க்கின்சன் நோய் பாதிப்போட தீவிரம் படிப்படியாக கொஞ்சம் கம்மியாகிறதும் நாளடைவில் நல்லாவே தெரியும். இதனால் பூனைக்காலி விதை பொடி குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள், நரம்பு தளர்ச்சி இருக்குது, இல்லை பார்க்கின்சன் நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னும் போது தொடர்ச்சியாக 60 நாட்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். 60 நாட்களுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுக்கிறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. Thank you.